Welcome back to our channel Missus Nanthupattan vlogs. முடி நல்லா ஸ்ட்ராங்காகவும் லாங்காகவும் வளரணும், முடி நல்லா சாஃப்டாகவும் இருக்கணும்னு நினச்சிங்கன்னா சியா சீட், ஃப்ளாக்ஸ் சீடை இந்த மாதிரி நீங்கள் ஹேர் பேக்கை ப்ரிப்பேர் பண்ணி யூஸ் பண்ணலாம். வீக்லி ஒன்ஸ் இந்த பேக்கை ட்ரை பண்ணுங்கள், செம்ம ரிசல்ட்ஸ் தரும். இந்த பேக் எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறதுன்னு பார்க்கறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஒரு பாத்திரத்தில் ஒரு கப் அளவு தண்ணி சேர்த்துக்கோங்க. நீங்கள் நார்மல் தண்ணிக்கு பதிலாக நீங்கள் வந்து அரிசி கழுவுன அந்த ரைஸ் வாட்டர் இருக்கும் இல்லையா, அந்த தண்ணி கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். இப்போ தண்ணி நல்லா சூடானதுக்கப்புறம் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு அரிசி சேர்த்துக்கோங்க. அரிசி கொஞ்சம் நல்லா பாயில் ஆகட்டும். ஒரு டூ டு த்ரீ மினிட்ஸ் வந்து நல்லா பாயில் ஆகட்டும். அதுக்கப்புறமா வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு சியா சீட் சேர்த்துக்கோங்க. சியா சீடில் இருக்கிற ஒமேகா த்ரீ ஃபேட்டி ஆசிட் பார்த்தீங்கன்னா ஹேர் க்ரோத்துக்கு ரொம்ப ரொம்ப ஹெல்ப் பண்ணுது.
அடுத்து
இது கூட ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு ஃப்ளாக்ஸ் சீட் சேர்த்துருக்கேன். ஃப்ளாக்ஸ் சீட் பெனிஃபிட்ஸ் பற்றி உங்களுக்கு சொல்லவே தேவை கிடையாது. ஏகப்பட்ட பெனிஃபிட்ஸ் இருக்குது இந்த ஃப்ளாக்ஸ் சீடில். ஃபார் ஹேருக்கு மட்டுமே பார்த்தீங்க அப்படின்னா ஹேர் பிரேக்கேஜ் வராமல் நல்லா ப்ரிவென்ட் பண்ணி ஹேர் ஃபாலோஸ் நல்லா கண்ட்ரோல் பண்ணி ஹேர் க்ரோத்துக்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணுது. அண்ட் முடி நல்லா சாஃப்ட் ஆகிறதுக்கும் வந்து இந்த ரொம்ப ஹெல்ப் பண்ணுது. இது இப்போ எல்லாம் தண்ணியில் சேர்த்து நல்லா வந்து கொதிக்கட்டும். நல்லா கொதித்து நல்லா வந்து ஒரு ஜெல் ஃபார்முக்கு வரும். இந்த மாதிரி டைமிங்கில் நீங்கள் அடுப்பு ஆஃப் பண்ணிட்டு கம்ப்ளீட்டாக ஆற விட்டுருங்க. ஆறுனதுக்கப்புறமா ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்து கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா அரைச்சிக்கோங்க. அரைச்சதுக்கப்புறம் ஒரு கிளாத்தோ இல்லை ஒரு வடிகட்டியோ வச்சு நல்லா வந்து வடிகட்டிட்டு நல்லா வந்து ஸ்க்யூஸ் பண்ணி எடுத்தீங்க அப்படின்னா அந்த ஜெல் ஃபார்மில் உங்களுக்கு கிடச்சிருக்கும். இது கூட நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா ஆலோவேரா ஜெல் இல்லை தேங்காய் எண்ணெய் இந்த மாதிரி எது வேணாலும் நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். ஜஸ்ட் அதை நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு உங்கள் ஸ்கேல்ப் அண்ட் ஹேர்லலாம் அப்ளை பண்ணிக்கோங்க. இதை ஸ்கேல்ப் அண்ட் ஹேரில் அப்ளை பண்ணுறதுக்கு முன்னாடி வந்து ஹேர் ஆயில் வச்சு நல்லா மசாஜ் பண்ணிட்டு அதுக்கப்புறமா வந்து இந்த பேக்கை வந்து ஸ்கேல்ப் அண்ட் ஹேரில் அப்ளை பண்ணுங்கள். மேக்ஸிமம் வந்து ஒரு ஃபிஃப்டீன் டு டுவெண்ட்டி மினிட்ஸ் வந்து அப்படியே தலையிலே இருக்கட்டும். அதுக்கப்புறம் மைல்டு ஷாம்பு ஒரு சிக்கக்காய் போட்டு வாஷ் பண்ணுங்கள். சைனஸ் ப்ராப்ளம் இருக்குன்னா நீங்கள் வந்து ட்ரை பண்ண வேணாம். சில பேருக்கு வந்து அலர்ஜி, கோல்டு பிடிக்கிறதுக்கு வாய்ப்பு அதிகம். அந்த மாதிரி உள்ளவங்க மட்டும் ஸ்கிப் பண்ணிக்கோங்க. இல்லை வேறு ஏதாவது அலர்ஜி சிம்டம்ஸ் இருந்துச்சுனாலும் தயவுசெய்து யூஸ் பண்ண வேண்டாம். இந்த மாதிரி பேக்கை நீங்கள் வீக்லி ஒன்ஸ் ட்ரை பண்ணுங்கள். முடி உதிர்தல், முடி வெடிப்பு இந்த மாதிரி பிரச்சனை எல்லாத்தையுமே இது கண்டிப்பாக சால்வ் பண்ணும். ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். அண்ட் இந்த வீடியோ பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இது மாதிரி இன்ட்ரெஸ்டிங் வீடியோஸில் நான் உங்களை மீட் பண்ணுறேன். அன்டில் then bye from உங்கள் Nandu Pattan. See you, bye, take care.